அன்பு சகோதரர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, தலைமை கழக நிர்வாகிகளே, கழகத்தின் பல்வேறு பிரிவுகளில் பொறுப்பு வகிக்கும் நிர்வாகிகளே, வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே, இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தமான என் உயிரினும் மேலான எனது அருமை கழக உடன்பிறப்புகளே, திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, கடந்த காலத்தை நாம் உற்று பார்த்தோமானால் அவர்கள் நடந்து வந்த பாதையை நமது கழக உடன்பிறப்புகள் உற்று நோக்கினால் அவர்களுக்கு பல படிப்பினைகள் கிடைக்கும். இன்றைய காலத்தில் இளைஞர்களுக்கு எல்லாவற்றிலுமே அவசரம். உடனே ஒரு துறையில் ஈடுபட வேண்டும், உடனே கட்சியில் இணைய வேண்டும், உடனே பெரும் பொறுப்புக்கு வர வேண்டும், உடனே பெயரும் புகழும் செல்வமும் அடைந்து விட வேண்டும், உடனே எம்எல்ஏ ஆக வேண்டும், உடனே மந்திரி ஆக வேண்டும், என்னென்னவோ ஆசைகள். கட்சியில் சேருவதும் அதில் வளர்வதும் ஒரு பெரிய பொறுப்புக்கு வருவதும் புரூ இன்ஸ்டன்ட் காஃபியை கலப்பது போல் அல்ல. திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எப்படி வளர்ந்துள்ளார்கள் என்பதை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் கழக உறுப்பினராக இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பெரியகுளம் நகர பதினெட்டாவது வார்டு கழக மேலமைப்பு பிரதிநிதியாக இருந்தார். எண்ணி பாருங்கள், இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்கிறார். ஆனால் ஆரம்பத்தில் எண்பதில் பெரியகுளம் நகர பதினெட்டாவது வார்டு கழக மேலமைப்பு பிரதிநிதியாக இருந்துள்ளார். பின்னர் எண்பத்தி நான்கில் பெரியகுளம் நகர பதினெட்டாவது வார்டு கழக செயலாளர், எண்பத்தி நான்கில் பெரியகுளம் நகர எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றில் பெரியகுளம் நகர கழக செயலாளர், தொன்னூற்றி ஆறில் பெரியகுளம் நகர மன்ற தலைவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழில் தேனி மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டில் பெரியகுளம் நகர கழக செயலாளராக இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தில் தேனி மாவட்ட கழக செயலாளர், இரண்டாயிரத்தி ஒன்றில் பெரியகுளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர். அதன் பின் அவர் முதலமைச்சராகவும் இருந்தார்.
பின்னர் வருவாய்த்துறை அமைச்சர், பின்னர் பொதுப்பணி மற்றும் வருவாய்த்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்துள்ளார். இரண்டாயிரத்தி நான்கில் கழக தேர்தல் பிரிவு செயலாளரானார். இரண்டாயிரத்தி ஆறில் பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார். பின்பு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆனார். இரண்டாயிரத்தி ஏழில் கழக பொருளாளரானார். தொன்னூற்றி ஆறு, தொன்னூற்றி ஒன்பது மற்றும் இரண்டாயிரம் ஆண்டுகளில் கழகத்திற்காக சிறை சென்றுள்ளார். கடந்த கால வரலாற்றை நீங்கள் பார்க்கின்ற போது நீண்ட காலமாக கழகத்தில் இருந்திருக்கிறார்கள். மிகச் சிறிய பொறுப்புகளில், சாதாரண பொறுப்புகளில் தங்கள் வாழ்க்கையை தொடங்கியுள்ளார்கள். பின்னர் அரசியல் வாழ்க்கையில் அவர்கள் படிப்படியாக முன்னேறி இருக்கிறார்கள். அவர்களுடைய உழைப்பு, இயக்கத்தின் பால் அவர்களுக்குள்ள விசுவாசம், தலைமையிடம் அவர்கள் கொண்டுள்ள பற்று, இவற்றின் காரணமாக அவர்கள் படிப்படியாக உயர்ந்துள்ளார்கள். அமைச்சர்களாக உயர்ந்தார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் ஒரு காலகட்டத்தில் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக கூட ஆனார்கள். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய வரலாற்றில் இந்த ஒரே ஒரு விஷயத்தில் தான், இந்த ஒரே ஒரு கேஸ் ஹிஸ்டரி தான் உள்ளது. ஒருவருக்கு முதலமைச்சர் பதவியை வழங்கிவிட்டு பின்னர் உரியவருக்கே அந்த முதலமைச்சர் பதவி திரும்ப தரப்பட்டதாக வேறு வரலாறே இல்லை. இது ஒன்றுதான் அப்படி நடந்திருக்கிறது. இதற்கு இணையாக இன்னொரு சம்பவத்தை நானும் தேடி தேடி பார்த்தேன். ராமாயணத்தில் தான் சொல்ல முடியும். ராமர் வனவாசம் சென்ற போது அந்த அரியாசனையில் அவரால் அமர முடியவில்லை. அப்போது ராஜ்யம் பரதனிடம் கொடுக்கப்பட்டது. அந்த பரதன் ராமர் அமர வேண்டிய அரியாசனத்தில் அமர மறுத்து பின்னர் வனவாசம் முடிந்து ராமர் அயோத்திக்கு திரும்பி வந்ததும் பத்திரமாக அந்த ராஜ்யத்தையும் அரியாசனத்தையும் பரதன் ராமருக்கே ஒப்படைத்தார். இதை புராணத்தில் தான் படிக்க முடிகிறது. ஆனால் வரலாற்றில், அரசியல் வரலாற்றில், எந்த நாட்டின் வரலாற்றிலும் ஒருவரை ஒரு அரியாசனத்தில் அமர வைத்துவிட்டு அதன் பின்னர் உரியவருக்கே அந்த அரியாசனம் திரும்ப தரப்பட்டதாக வேறு வரலாறே இல்லை. அந்த புதிய வரலாற்றை படைத்து காட்டியவர் அன்பு சகோதரர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இயக்கத்தில் உண்மையாக உழைத்தால், இயக்கத்தின் மீதும் தலைமை மீதும் பற்று கொண்டு விசுவாசமாக இருந்தால் வளர்ச்சி என்பது யாராலும் தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாத ஒன்று என்பது தெரிகிறது. உங்கள் அனைவருக்கும் எனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.